மலையும் மலை சார்ந்த இடங்களும் எப்போதுமே மிக அழகாக இருந்தாலும் அதே அளவுக்கு ஆபத்தாக இருக்கக்கூடியதாக விளங்குகிறது. இப்போது இரண்டு நாட்களாக வரக்கூடிய அந்த சோக செய்தி மனதை உருக்கும். அந்த வயநாடு, கேரளா மாநிலத்தில் உள்ள வயநாடு பகுதி மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு அதில் மூன்று கிராமங்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டு எண்ணற்ற மக்கள் மண்ணோடு மண்ணாக புதைந்து போயிருக்கின்ற செய்திகள், அதில் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே மனதை நெகிழ வைப்பதாகவும் மனதை உருக்குவதாகவும் மிக ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்துவதாகவும் உள்ளது. இந்த மலை வாச ஸ்தலங்களில் ஆங்கிலேயர்கள் நமக்கு விட்டு சென்ற ஒரு துயரம் தொடரும் துயரமாகவே இந்த நிலச்சரிவு ஏற்படுவது காணப்படுகிறது. எல்லா எங்கெல்லாம் டீ எஸ்டேட்ஸ், அந்த தேயிலை தோட்டங்கள் இருக்கின்றனவோ அங்கே எல்லாம் இந்த நிலச்சரிவு, மண் சரிவு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சில பல ஆண்டுகளுக்கு முன்பு மூணாறு போன்ற பகுதியிலும் வால்பாறை போன்ற பகுதிகளிலும் மற்றும் ஊட்டி, நீலகிரி மாவட்டங்களில் ஏற்படக்கூடிய நிலச்சரிவுக்கு மிக முக்கிய காரணமாக விளங்கக்கூடியது இந்த தேயிலை தோட்டங்கள் என்பது உண்மையானது. மண் சரிவில், மலை சரிவில் ஏற்படுத்தக்கூடிய இந்த தேயிலை தோட்டங்களாகப்பட்டது அந்த மரங்கள் பிடிமானங்கள், வேர் பிடிமானங்கள் ஏதுமில்லாமல் அதனுடைய நெகிழும் தன்மை காரணமாக கனமழை காரணங்களில் காலங்களில் அந்த நேரங்களில் வரக்கூடிய சிற்றோடைகளில் பெருக்கெடுத்து பெருக்கெடுத்து வரக்கூடிய அந்த நீர் தொடர்ந்து அந்த பகுதியில் மண் அரிப்பை ஏற்படுத்தி அந்த மண்ணை நெகிழும் தன்மையாக உருவாக்கி தொடர்ந்து அது நிலை கனமழை தொடரும் போது மீண்டும் அது ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவுக்கு உட்படுத்தப்படுகிறது என்பதே உண்மையாக இருக்கிறது. அந்த வகையில் இப்போது ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த வயநாடு நிலச்சரிவு, அதில் புதைந்து போன மூன்று கிராமங்கள், உயிரிழந்த பல்வேறு குடும்பங்கள், மண்ணில் புதைந்த வீடுகள், உடைமைகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு துயரத்தையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த மலைவாசத்தில் வளைக்க வ வசிக்கும் மக்களாகப்பட்டவர்கள் எப்போதுமே ஒரு ஆபத்தை எதிர்நோக்கி இருப்ப இருப்பவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. கொடை மலையை பொறுத்தளவுக்கு ஒரு மலை பிரதேசம் என்பது அது தொடர்ச்சியாக காணப்படக்கூடிய நம்ம அழகுமிகு கொடை மலை என்பது நல்வாய்ப்பாக இங்கு தோ தேயிலை வளரவில்லை. தேயிலை நட்டு பார்த்திருக்கிறார்கள். நீண்ட நெடிய புல்வெளிகளை அழித்து அங்கு ஏற்படுத்தப்பட்டவைகள் தான் தேயிலை தோட்டங்கள். அந்த வகையில் இந்த சீதோஷ நிலை காலநிலைக்கு ஏற்றவாறு தேயிலை விளைச்சல் இல்லாத காரணத்தினால் இந்த பகுதியாகப்பட்ட கொடை மலை முழுவதுமே டீ எஸ்டேட் எங்கேயுமே கிடையாது. தேயிலை தோட்டங்கள் இல்லாத ஒரு பகுதியாகவே இருக்கிறது. மேலும் அடர்ந்த மரங்கள், சோலைக்காடுகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் இங்கு இந்த மாபெரும் நிலச்சரிவோ மற்றபடி மண் சரிவோ ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லாமல் இயற்கை தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அந்நியர்கள் நமக்கு விட்டு சென்ற இந்த தொடரும் துயரங்களின் தேயிலை தோட்டங்கள் மிகப்பெரிய காரணியாக விளங்குகின்றன. மனிதன் எப்போதும் இயற்கையை மிஞ்சியவனாக இல்லை. வயநாடு துயர சம்பவத்திற்கு கொடைக்கானல் மக்கள் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு முழுமையாக தன்னுடைய உதவிக்கரங்களை நீட்டியிருக்கிறது. அவர்களுக்கு ஆதரவோடு எப்போதும் இருப்போம்.